அத்தியாயம் பதினேழு. பேசாமல் கண்கு நன்கு பேசுதே. அந்த ஓட்டு வீட்டில் இருக்கும் பெரியவர் ரத்தம் குடிப்பதை பார்த்த மித்ரன் அந்த வீட்டில் இருந்து வெளியே ஓடி நொடி பொழுதில் அந்த வீட்டின் பெரிய முற்றத்தை அடைந்தான். மித்ரன் தன் மனதிற்குள் கிழவன் ரத்தம் குடிப்பதை எண்ணி புலம்பிக் கொண்டே இருக்க அப்பொழுது அங்கே யாரோ முனகும் சத்தம் கேட்டது. மா பா. இதை கேட்ட மித்ரன் திடுக்கிட்டான். ஐயோ, அந்த கிழவன் என் ரத்தத்தையும் இங்க குடிக்க வந்துட்டானா என்று சுற்றுமுற்று பார்த்தவன் அப்பொழுது வேறொரு அறையில் இருந்துதான் இந்த சத்தம் வருகிறது என்று கண்டு அங்கே சென்றான். அது பாலாவின் அறை. மித்ரன் மனதிற்குள், பாலா என்ன பண்றான், இப்படி முனகல் சத்தம் கேட்குதே என்று அந்த அறைக்கு அருகில் சென்று அதன் கதவை திறந்து உள்ளே பார்த்தான். அதே நேரத்தில் சூர்யாவின் மாளிகையில் உணவு மேஜையில் நண்பர்கள் வருவதற்கு முன்பே பெண்கள் அனைவரும் அந்த வந்து அமர்ந்து விட்டனர். அப்பொழுது அங்கே வந்த ஐவரையும் பார்த்த சீதாலட்சுமி, வாங்கப்பா, எல்லோரும் உட்காருங்க, சாப்பிடலாம், நான் பரிமாறுறேன் என்றார். அதற்கு ஜான், நீங்க சாப்பிடுங்களா அம்மா என்று மரியாதையுடன் கேட்டான். உங்களுக்கு பரிமாறிட்டு நீங்க சாப்பிட்டு முடிச்சதும் நாங்க எல்லோரும் சாப்பிடுவோம், சின்ன பசங்க நீங்க முதல்ல சாப்பிடுங்க என்றார் சீதாலட்சுமி. உடனே மனோஜ் சரிங்கம்மா என்று தலையை ஆட்டினான். வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நாற்காலியில் வசுந்தரா, பூஜா, உமா, தாமரை, கௌதமி அமர்ந்து இருந்தனர். வசுந்தராவும் எதிரியில் வந்து சூர்யா அமர்ந்து கொண்டான். சூர்யாவின் அருகே ராம் மற்றும் மனோஜ், கௌதம் அமர்ந்திருந்தனர். இறுதியாக உமாவின் அருகே ஒரே ஒரு இடம்தான் காலியாக இருந்தது. வேறு வழியின்றி ஜான் உமாவின் அருகே அமர்ந்து கொண்டான். உமா ஓரக்கண்ணால் யாரும் அறியாமல் அவ்வப்போது ஜானை நோட்டமிட்டே கொண்டே இருந்தாள். சீதாலட்சுமி மணிமேகலையும் அனைவருக்கும் உணவு பரிமாறினார். அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே கௌதம் அவ்வப்போது ஜானை இடித்து கொண்டே இருந்தான். அப்படியே கௌதம் தன்னை இடிப்பதால் எரிச்சல் அடைந்த ஜான், என்ன வேணும் கௌதம் என்று கடுமையாக பார்த்தான். ஆனால் மெல்லிய குரலில் கேட்டான், எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியாதா? உன் தட்டுல இருக்கிற லட்டு இப்போ என் தட்டுக்கு வரணும் என்றான் கௌதம். அது எப்படிடா தானா என் தட்டுல இருக்கிற உன் தட்டுக்கு வரும் என்றான் ஜான் கேலியாக. அதற்கு கௌதம், அதுவா அதுவா வராது, நீதான் லட்டை எடுத்து என் தட்டுல வைக்கணும். நீ மட்டும் இப்ப லட்டு வைக்கலனா கீழே நான் பார்த்த விஷயத்த எல்லோருக்கிட்டையும் சொல்லிடுவேன். அந்த பொண்ணு உன் பக்கத்துல தான் உட்கார்ந்து இருக்கா என ஜானின் காதில் கிசுகிசுத்தான். ஜான் அவனை பார்த்து முறைத்தபடி ஒரு லட்டை எடுத்தான். அதை கௌதமின் தட்டில் வைக்கப் போனவன் கௌதம் என்று எதிர்பாராததால் அதை ஜான் தன் வாய்க்குள் போட்டு சாப்பிட்டு விட்டான். இதை பார்த்து கடுப்பான கௌதம் தனக்கு மறுபுறம் இருந்த ராமை எடுத்தான். டே மச்சான் ராம், நீ எனக்கு அந்த லட்டு கொடுத்தா அப்படின்னா நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்றேன் என்றான். அதற்கு ராம், எனக்கு எந்த ரகசியம் தெரிஞ்சுக்க வேண்டாம், நீ பேசாம சாப்பிடு கௌதம் என்றான். உடனே கௌதம், டே ராம், நம்ம ஜானை பத்தி தாண்டா ஒரு ரகசியம் உனக்கு தெரிய வேண்டாமா என்று கேட்டான். நோ, வேண்டாம், எனக்கு ஒன்னும் தெரிஞ்சுக்க வேண்டாம் என்றான் ராம். கௌதம் இப்படி மாறி மாறி பார்த்து கோடி திருடன் போல விழித்து கொண்டு இருப்பதை பார்த்த மணிமேகலை, தம்பி உங்களுக்கு சாப்பாடு பிடிக்கலையா, ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க என்று கேட்டார். என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க, அது சாப்பாடு இல்ல அமிர்தம், அவ்வளவு சுவையா இருக்கு. நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் நான் சாப்பிட்டு இருப்பேன். நீங்க வேணா இன்னும் கொஞ்சம் போடுங்களேன், நான் நல்லா சாப்பிட்டு காட்டுறேன் என்றான் கௌதம். அதற்கு ராம், ஆமா, இவன் எப்பவும் சாப் சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்டு தான் இருப்பான். மூணு பிளேட் காலி பண்ணிட்டு முப்பதே நிமிஷத்துல அப்படி பசிக்குதுன்னு சொல்லிடுவான் என்றான். அதை கேட்ட அனைவரும் ஒரு சேர சிரித்தனர். அதை பற்றி சட்டை செய்யாத கௌதம் உணவை விரும்பி உட்கொண்டாள். ஜான் அடிக்கடி அவனையும் அறியாமல் உமாவை பார்த்தான். இங்கே உணவு மேசையில் இரண்டு உள்ளங்கள் மட்டும் கண்களாலேயே வார்த்தை பரிமாறிச்சு ஈடுபட்டு கொண்டு இருந்தனர். அது வசுந்தராவும் சூர்யாவும். வசுந்தரா தலைகுனிந்து அமர்ந்திருந்தாள். சூர்யா வந்தவுடன் வசுந்தராவுக்கு எதிரே அமர்ந்தான். தனக்கு எதிரே அமர்ந்த சூர்யா தான் என்பதை அவள் மனதிற்குள் ஏற்கனவே உணர்த்திருந்தாள். இருப்பினும் லேசாக கண்ணை எடுத்து அவளை பார்த்தாள். பார்த்த நொடி சூர்யாவின் பார்வையில் வசுந்தராவின் கண்கள் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தன. இருவரும் ஒரே ஒருவர் ஒருவரை பார்த்து கொண்டே இருந்தனர். உணவு தட்டையில் பரிமாறப்பட்டது. அதை பற்றி அந்த இரு உள்ளங்களும் கண்டு கொள்ளவில்லை. கௌதம் செய்யும் சேட்டைகள் அந்த இடத்தில் உள்ள அனைவரையும் சிரித்து கொண்டிருந்தனர். அதை பற்றி இந்த இரு உள்ளங்களும் சட்டை செய்யவில்லை. எங்கள் பசிக்கான உணவு காதல், எங்கள் காதலுக்கான தேவை எங்களது பார்வை. நாங்கள் பார்த்து கொள்வோம், பார்வையாலே பரஸ்பரம் செய்து கொள்வோம். காலங்கள் பல கடந்தாகலும் இணை பிரியாத இரு நெஞ்சங்கள் நாங்கள். எங்களை உடல் அளவில் எண்ணற்ற சதி வேலைகள் செய்து யார் வேண்டுமானாலும் பிரிக்கலாம். ஆனால் மனதளவில் நாங்கள் எப்பொழுதும் பின்னி பிணைத்து இருக்கின்றோம் என்பதைப் போல இருவரும் ஒருவர் ஒருவர் ஆழ பார்த்து கொண்டிருந்தனர். அருகில் இருந்தவர்கள் அனைவரும் இவர்களது பார்வையைக் கண்டு தங்கள் தங்களுக்குள் வெட்கப்பட்டு கொண்டிருந்தனர். சீதாலட்சுமியும் மற்றவர்களுக்கும் நன்கு தெரியும், சிறு வயதிலிருந்தே சூர்யாவும் வசுந்தராவும் தான் ஜோடி சேரப் போகிறார்கள் என்று. அதே சமயம் ஓரக்கண்ணால் திருட்டு பார்வை உமாவும் ஜானும் அவ்வப்போது பரிமாறிக்கொண்டு இருந்தான் இருந்தனர். அந்த இரு ஜோடிகளால் அந்த இடத்தில் காதல் பொங்கி வழிந்தது. அதை காற்றில் உள்ள அழுத்தம் குறைந்து அனைவரின் மகம் மனமும் லேசானது. அப்பொழுது கௌதம் ஒரு தட்டு நிறைய உணவை விழுங்கிவிட்டு வேறு தட்டு வைத்திருந்த அதை பரிமாறுபவர் கவனிக்கும் வேண்டும் என்பதற்காகவே வேண்டுமென்றே இரும்புவதும் தான் இருந்தான். அவன் நினைத்தது போல மணிமேகலை அவனது காலியான தட்டை பார்த்து, தம்பி நான் கொஞ்சம் உங்களுக்கு சாப்பாடு வைக்கட்டுமா என்று அவனுக்கு மேலும் பரிமாறினாள். இப்பொழுது கூட சூர்யா வசுந்தரா இருவரின் தட்டில் இருந்து ஒரு பருக்கை சோறு கூட குறையவில்லை. இருவரின் கைகளிலும் சோற்றை பிணைந்து வண்ணம் இருந்தனர். மனோஜ் இது சரிப்பட்டு வராது என்று நினைத்தவன் சூர்யாவை இடித்தான். மனோஜ் இடித்ததும் தன் சுயநினைத்திற்கு வந்த சூர்யா வசுந்தரா தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை பார்த்தான். சூர்யாவின் பார்வை தவழ்ந்தது. அதை பார்த்த வசுந்தரா அவளும் தன் பார்வையை தாழ்த்தி கொண்டு உணவில் கவனம் செலுத்தினாள். அப்பொழுது பேசிய தாமரை, சூர்யா அண்ணா, இதுதான் பூஜா கௌதமி, உமா அக்காவோட கிளாஸ்மேட், என்னோட சீனியர் என்றாள். சூர்யா உடனே இந்த இருவரையும் பார்த்து ஹலோ என்றான். கௌதம் மனதிற்குள், கௌதமியா, கௌதம் கௌதமி பேர் பொருத்தம் நல்லாதான் இருக்கு, பொண்ணு நல்லதா இருக்கா, சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்ம அழகு தான் அந்த பொண்ணு அடிமையாகிருவான் என்று நினைத்து கொண்டே கௌதமை பார்த்து கொண்டு இருந்தான். அப்பொழுது சூர்யாவும் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே மனோஜ் சூர்யாவை இடித்தான். டே சூர்யா, சூர்யா நீ சீக்கிரமா சாப்பிட்டு என் கூட வா என்றான். சூர்யாவின் காதில் கிசுகிசுத்தான். என்ன மனோஜ் என்றான் சூர்யா. மனோஜை பார்த்தான். வாடா சொல்றேன் என்று மனோஜ் சூர்யாவின் காதில் கிசுகிசுத்தான். உடனே சூர்யா வேகமாக சாப்பிட்டு விட்டு, நான் சாப்பிட்டேன், கை கழுவிட்டு வரேன் என்று எழுந்தான். அதற்கு மனோஜ், நானும் வரேன் சூர்யா என்று எழுந்தான். இருவரும் நாசுக்காக அந்த இடத்தை விட்டு நகர்ந்தனர். தங்கள் கை கழுவும் கொண்டு தனியாக ஒரு இடத்திற்கு சென்று பேசத் தொடங்கினர். அப்பொழுது சூர்யா, என்ன மச்சான், எதுக்கு என்ன இப்போ அவசரமா இழுத்துட்டு வந்த என்று கேட்டான். அதற்கு மனோஜ், சூர்யா நீ உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு கண்ணு தெரியுது இல்லையா? அந்த பொண்ணு உன்னை தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணு உனக்கு மாமன் பொண்ணு, அதனால மட்டும் உன்னை பார்க்கல.
அவ உன்னை காதலிக்கிறா. சின்ன வயசுல இருந்த ஈர்ப்பு தான் இப்பவும் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணல. மனசுல எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவு கோபமா இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் பேசி தீர்த்துக்குங்கடா. நீ வசுந்தரா மேல வச்சிருக்கிற ஆசைய எனக்கு புரியுது, அதை அவளுக்கும் வெளிப்படுத்து. அதை விட்டுட்டு பொறாமையும் கோபத்தையும் மட்டும் வெளிப்படுத்திருந்தா ஒன்னும் பண்ண முடியாது. உன் பிடிவாதத்துக்கும் பொறாமைக்கும் உன் காதல ஆசையும் விட்டு கொடுத்து விடாத. இன்னைக்கு நீ அவகிட்ட உன் மாமன் பையன் அப்படிங்கிற முறையில நீ யதார்த்தமா பேச ஆரம்பி. அப்பதான் அவ மனசுல என்ன இருக்கிறது உன்னால உணர முடியும் என்று உயிர் தோழனுக்கு உரிய உரிமையுடன் சூர்யாவிற்கு அறிவுரை கூறினான். இவ்வளவு பேசிய மனோஜியிடம் சூர்யா முயற்சி பண்றேன் என்றான் என்று சொல்லி யோசனையோடு அப்பொழுது உணவு மேசையில் இருந்தவர்கள் ஒருவர் ஒருவராக சாப்பிட்டு முடித்து கை கழுவி சென்றனர். டேபிளில் அருகே வசுந்தரா, கௌதம், ஜான் மற்றும் உமா மட்டுமே அமர்ந்திருந்தனர். வசுந்தராவும் எழுந்திருக்க உடனே துணையாக யாரும் இல்லாமல் ஜானுடன் தனியாக இருக்க போவதாக எண்ணி பதறி உமாவும் எழுந்திருக்க முற்பட்டாள். அதே சமயம் ஜாமும் ஜான் எழுந்து கொள்ள தவறுதலாக இருவரும் ஒருவர் மீது ஒருவர் முட்டிக்கொண்டனர். ஆ என்று ஜான் கத்த அதே நேரம் உமா அம்மா என்று கத்தினாள். தன் இடக்கையால் இருவரும் அவரவர் தலையில் கை வைத்து தேய்த்து கொண்டனர். அப்பொழுது மணிமேகலை, உமா பார்த்து எழுந்திருக்க கூடாதா? பாரு தம்பி தலையில இப்படி இடிச்சிட்ட, தம்பி வலிக்குதுங்களா என்றார். அதற்கு ஜான் இல்லம்மா என்று படியே தலையை ஆட்டி நன்கு கையை கழுவிவிட்டு வரேன் என்று கூறி நடந்தான். அப்பொழுது வசுந்தரா ஒன்றை கவனித்தாள். உமாவின் பதட்டம் மற்றும் உமா ஜானை இடித்ததிலிருந்து அவன் அவளை கடந்து செல்லும் வரை அவள் பார்வை அவனை விட்டு விலகவில்லை. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் ஜானின் பின்புறத்தை அவள் பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். வசுந்தரா இதை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாள். ரொம்ப வலிக்குதா என்று கேட்டாள். அதற்கு உமா, இல்ல வசுந்தரா, வா கை கழுவலாம் என்று அவளை அழைத்தாள். அனைவரும் தங்கள் கைகளை கழுவி கொண்டு மீண்டும் டைனிங் டேபிளில் அருகே வந்தனர். அப்பொழுது வசுந்தரா வேண்டுமென்றே, ஜான் உங்களுக்காக உங்களுக்கு வலிக்குதா என்று கேட்டாள். உடனே ஜான் இல்லை என்று தலையை ஆட்டினாள். அப்பொழுதுதான் ஒரு வழியாக கௌதமின் வயிறு நிறைந்து அவன் எழுந்து, அப்பா செம்ம சாப்பாடுடா மச்சான் என்று உண்ட மயக்கத்தில் கூறிக்கொண்டே கைகளை கழுவி வந்தான். அப்பொழுது ராம், நீங்க வசுந்தரா தானே, உங்களுக்கு எப்படி எப்படி தெரியும் ஜானோட பேரு தெரியும் என்று கேட்டான். உங்க பேரு ராம், இவர் கௌதம், அவர் மனோஜ் என்று நடந்து வந்து கொண்டிருக்கும் மனோஜை கை காட்டினாள். அதற்கு ராம், சூப்பருங்க, எப்படி எல்லோரு பேரும் சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு தான் உங்களை பற்றி ஒன்றுமே தெரியாமல் போச்சு என்று நக்கலாக சொல்லிவிட்டு சூர்யாவை பார்த்தான். அப்பொழுதுதான் சூர்யா மனோஜின் பின்னால் நடந்து வந்து கொண்டே இருந்தான். சூர்யா அங்கு வரும் வரை வசுந்தரா உமாவையும் ஜானையும் மட்டுமே கண்காணித்துக் கொண்டு இருந்தார். ஏனென்றால் உமா ஜானை பார்க்கும் பார்வையில் ஏதோ உள்ளது என்பதை வசுந்தரா சந்தேகித்தாள். அப்பொழுது அனைவரும் பார்த்த சீதாலட்சுமி, எல்லோரும் சீக்கிரமாக தூங்குங்க, நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு நம்ம வீட்டுல கணபதி ஹோமம் பண்ண பண்ணலாம், அப்புறம் கல்யாண பந்தல்லாம் போடணும், நாளைக்கு நிறைய வேலை இருக்கு, அதனால எல்லோரும் இப்ப நல்லா தூங்கி நேரமாய் எழுந்திருங்க என்று கூறினார். அனைவரும் சரி என்று விட்டு நடக்கத் தொடங்கினர். வசுந்தரா சூர்யாவிடம் ஒரு வார்த்தையாவது இன்று பேசிவிட வேண்டும் என்று நினைத்தாள். மாமாவுக்கு இன்னைக்கு ஒரு குட் நைட்டாவது சொல்லிடணும் என்று மனதிற்குள் நினைத்தா கொண்டே நடந்தாள். மனோஜ் சூர்யாவின் கையை பிடித்து இழுத்து கொண்டே இருந்தான். டே சூர்யா மச்சான், பேசு, உனக்கு நல்ல சான்ஸ், இதையாவது பேசு, அட்லீஸ்ட் குட் நைட் வசுந்தரா அப்படியாவது சொல்லு என்று அவனை உசுப்பினான். அப்பொழுது முந்திக்கொண்டே கௌதம், இங்க எங்க வசுந்தரா இப்போ தூங்க போறீங்களா? நம்ம எல்லோருக்கும் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கலாம், எனக்கு புது இடத்துல தூக்கமே வராது, அதனால எல்லோரும் ஒன்னா பழகலாம் வாங்க என்றான் அசட்டு சிரிப்புடன் சிரித்து கொண்டே. அதற்கு ராம், ஆமாங்க, உங்களுக்கெல்லாம் தூக்கம் வரலைன்னா வாங்க, நாங்க இப்போ தூங்க போறது இல்லை, நாங்க பின்பக்கம் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்க போறோம் என்றான். உடனே தாமரை, ஓகே சொல்லுங்க வசுந்தரா அக்கா போகலாமே என்றாள். வசுந்தரா சூர்யாவை பார்த்து கொண்டே சரி போலாம் என்றாள். அப்பொழுது ஆண்கள் பெண்களும் அந்த பெரிய மாளிகையின் பின்புறம் இருக்கும் தோட்டத்திற்கு நடந்து சென்றனர். தோட்டத்தின் அருகே பெரிய கிணறு ஒன்று இருந்தது. அந்த கிணற்றின் அருகே கயிற்றுக்கட்டில் போடப்பட்டு இருந்தது. அனைவரும் அந்த கயிற்றுக்கட்டிலில் சென்று அமர்ந்து கொண்டு பேச ஆரம்பித்தனர். அப்பொழுது வசுந்தரா சூர்யாவின் எதிரே அமர்ந்து இருந்தாள். உமா ஜானு கூட ஒருவருக்கொருவர் மற்றொருவர் எதிராக அமர்ந்திருந்தனர். அப்பொழுது மனோஜ், காலையில் சன்லைட் உங்க வீட்டு ஃபுல்லா சுத்தி பார்க்க போறேன், இந்த தோப்பு எவ் இந்த தோப்பு எல்லாம் உங்களோடது தான் சூர்யா, பெரிய தோப்பா என்று கேட்டான். அதற்கு சூர்யா, எனக்கு ஞாபகம் இல்லடா, கண்டிப்பா பெரிய தோப்பா தான், நிறைய விஷயம் மறந்துருச்சு எனக்கு, நாளைக்கு போகலாம் என்றான். அதை கேட்ட வசுந்தரா, மனோஜ் எதுவும் எதல் எதெல்லாம் ஞாபகம் இருக்கணுமோ அது எல்லாம் கண்டிப்பா எனக்கு ஞாபகம் இருக்கு. அதனால இந்த தோப்பு பெரிய தோப்பு தான், எனக்கு ஞாபகம் இருக்கு. காலையில நான் கூட்டிக்கிட்டு போய் காட்டுறேன் என்றாள் சூர்யாவை பார்த்து முறைத்து கொண்டேன். அதை கவனித்த சூர்யா மேலும் கோபம் அடைந்தான். மர்மம் தொடரும்.